தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் போது கூட்டப்படும் உயர்மட்ட குழுவான COBRA மீட்டிங் மறுபடியும் கூட்டப்பட்டிருக்கிறது. இந்த COBRA மீட்டிங் அப்படின்றது சாதாரண நாட்களில் கூட்டப்படுற மீட்டிங் கிடையாது. ஒரு தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் போது நம்ம நாடுகளில் அவசர கால சட்டம் அப்படின்னு சொல்ற சட்டம் போன்ற ஒரு நிலைமை பிரகடனப்படுத்தப்படும் போது இப்படியான COBRA மீட்டிங்கள் கூட்டப்படுவது பிரித்தானியாவினுடைய வழக்கமாக இருக்கிறது. இந்த COBRA மீட்டிங் 2 நாட்களில் இரண்டாவது தடவையாக கூட்டப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இன்னும் 30 இடங்கள்ல தாக்குதல் நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் இன்டெலிஜென்ஸுக்கு போயிருக்கிறது. புதன்கிழமை, அதாவது நாளைய தினம், இந்த 30 இடங்கள்ல ஏற்கனவே திட்டமிடப்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்பட போகிறது அப்படின்ற தகவலை அடுத்து இந்த உயர்மட்ட குழு கூடியிருக்கிறது. இதே நேரம் இப்படியான தாக்குதல்தாரர்களுக்கு மேலும் சட்டங்களை வலுவாக்குற திட்டத்தையும் பிரித்தானிய அரசாங்கம் முன்வைக்கிறது. கியஸ்டாமருக்கும் ட்விட்டருடைய உரிமையாளருக்கும் இடையில மீண்டும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த சேனல்ல முதல் தடவையாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால இது சம்பந்தமான ஒரு சிறிய சாராம்சத்தை வழங்குறது ரொம்பவே பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதுக்கான காரணம் என்னன்னா, என்னுடைய நேற்றைய வீடியோவில் நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக இந்தியாவில் இருக்கும் நண்பர்கள், இலங்கையில் இருக்கும் நண்பர்கள், UK யில் இருக்கும் நண்பர்கள் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பலருக்கும் இந்த சம்பவம் எதனால நடந்தது அப்படின்றது தெரியல. சம்பவம் நடந்ததுக்கான காரணம் தெரியாம இருந்தா பரவாயில்ல, இருந்தாலும் ஊடகங்கள் சொல்ற விஷயங்களை அதுவாகவே நம்பிட்டு இருக்காங்க. குறிப்பாக ஒரு கமெண்ட் வந்தது என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் எதற்காக இந்த சிறுவர்களை கொல்ல வேண்டும், அவர்களுக்கு பாவம் இரக்கமே இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொண்டிருந்தாங்க. இந்த சம்பவத்தினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, சவுத் போர்ட் நகரத்துல படுகொலை நடக்கிறது. படுகொலை நடந்ததுக்கு பிறகு ஒரு சில ஊடகங்கள், ஒரு சில தளங்கள் ட்விட்டர் தளத்துல இந்த சம்பவம் இஸ்லாமியர்களால் நடத்தப்பட்டது அப்படின்ற அறிவிப்பை வெளியிடுறாங்க. இதனைத் தொடர்ந்து பிரித்தானியா முழுவதும் வன்முறைகள் மேற்கொள்ளப்படுகிறது. புலம்பெயர்ந்து வந்தவர்கள் தான் இதற்கு காரணம், மைக்ரண்ட் முஸ்லிம் ஒருவர் தான் இதற்கு காரணம் என்கிற வகையில இந்த ஊடகங்கள் இதை தொடர்ந்தும் பிரச்சாரப்படுத்த தொடங்கியது. இதன் காரணமாக பிரித்தானியாவினுடைய நடைமுறையை தாண்டி ஒரு மிக முக்கியமான முடிவெடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, 17 வயதாக இருந்தாலும் குறிப்பிட்ட குற்றவாளியினுடைய பெயரை வெளியே சொல்வதற்கான ஒரு நீதிமன்ற அனுமதியை பெற்று இந்த குற்றவாளியினுடைய பெயர் என்ன அப்படின்றத ஊடகங்களுக்கு சொல்றாங்க. இது சொல்வதற்கான மிக முக்கியமான காரணம், உள்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற பதற்ற நிலையை தடுக்கணும் அப்படின்றதால தான். இது ஒரு இஸ்லாமியர் செய்த விடயம் கிடையாது. இதை செய்தவர் உகண்டா நாட்டைச் சேர்ந்த கார்டிஃபில் பிறந்த 17 வயதான இளைஞர். அவருக்கு இன்னும் ஒரு வாரத்துல 18 வயதாகிறது. அதுவரையில அவரை டிடென்ஷன் சென்டர்ல வச்சிருக்கோம். அதற்கு பிறகு அவர் தண்டிக்கப்படுவார் என்கிற விஷயத்தை போலீசார் ஊடகங்களுக்கு அறிவிக்கிறாங்க. இதுதான் இந்த சம்பவத்தினுடைய ஒரு ஷார்ட்டான பின்னணியாக இருக்கிறது.
இதனைத் தொடர்ந்து பிரித்தானியாவினுடைய பல இடங்கள்ல தாக்குதல் நடத்தப்பட்டது. குறிப்பாக சிட்டிசன்ஸ் அட்வைஸ் சென்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய புகலிட கோரிக்கையாளர்களுக்கு உதவி செய்யும் சட்ட நிலையங்கள் குறிவைத்து தாக்கப்பட்டது. அதற்கும் மேலதிகமாக புகலிட கோரிக்கையாளர்கள் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருக்கிற ஹோட்டல்களையும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வந்தது. இது குறித்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் ஏற்கனவே இதை பிரித்தானிய சமூகம் ஏற்றுக்கொள்ளாது, இது சமூகத்துக்கு எதிரான ஒரு விஷயம் என்பதை தொடர்ந்தும் வலியுறுத்தி வந்த நேரத்தில் இன்றைய நாள் அறிவிக்கிற முக்கியமான அறிவிப்பு என்னன்னா, இது தீவிரவாதமாக பார்க்கப்படும், இது ஒரு சாதாரண கலகமாக ஒரு கலவரமாக பார்க்கப்படாமல் தீவிரவாதத்திற்கு எப்படியான சட்டங்கள் பாயுமோ அந்த மாதிரியான சட்டங்கள் பாயும் அப்படின்ற விஷயத்தை வந்து அவர் இன்றைய நாள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். முதற்கட்டமாக இந்த சம்பவங்கள்ல கைது செய்யப்படுபவர்களை அடைப்பதற்காக 500 உடனடி சிறைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறதாக பிரித்தானிய போலீஸ் அறிவிக்கிறது. நேற்றைய நாளில் இருந்து இன்றைய நாள் வரையில மிக துரிதமாக செயற்பட்ட பிரித்தானிய போலீசார் 500 புதிய மொபைல் சிறைகளை ஆக்கியிருக்கிறார்கள். இந்த சம்பவத்துல பல சிறுவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைய நாள் பிளிமத் பகுதியில மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. பல பொருட்கள் சூறையாடப்பட்டு பல பொருட்கள் போலீசாருக்கு சொந்தமான வாகனங்கள், கட்டிடங்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தின் போது 15 வயதான ஒரு இளைஞனும் கைது செய்யப்பட்டிருக்கிறான். போலீஸ் மேல ஒரு மாபிள், ஒரு டைல தூக்கி எறிஞ்ச குற்றத்துல இந்த இளைஞன் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவங்களின் போது 55 வயதான இன்னும் ஒருவர் பலத்த காயங்களுக்குள்ளாகி தீவிர சிகிச்சை பிரிவுல சிகிச்சை பெற்று வரதாகவும் ஒரு தகவல் பிரித்தானிய ஊடகங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த 15 வயதான இளைஞரையும் போலீசார் கைது செய்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான சம்பவங்கள்ல ஈடுபடுற சிறுவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனைகளை வழங்க தயாராக இருக்கிறோம் அப்படின்ற அறிவிப்பையும் பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் வழங்குகிறது. சம்பவத்தில் கைது செய்யப்படும் இளைஞர்கள், சிறுவர்களுடைய டீட்டெயில்ஸ் நேஷனல் போலீஸ் டேட்டாபேஸ்ல காலம் பூராகவும் வைத்திருக்கப்படும். இவர்கள் வேலைக்கு போகும்போது, இவர்களுடைய படிப்பு முடிந்ததுக்கு பிறகு இவர்கள் எம்ப்ளாய்மெண்ட் பண்ணுவதற்கான ஒரு போலீஸ் கிளியரன்ஸ் தேவைப்படும் போது இது அந்த கிளியரன்ஸில் மென்ஷன் பண்ணப்படும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அறிவிப்பையும் பிரித்தானிய போலீசார் முன்வைக்கிறாங்க. கடந்த காலங்களை பொறுத்தவரையில லண்டன்ல மட்டும் இல்லாம UK முழுவதும் பல குற்றவியல் சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த குற்றவியல் சம்பவங்களை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதுல இளைஞர்கள், வயது குறைந்தவர்கள், அதிகமானவர்கள் இந்த சம்பவங்கள்ல ஈடுபட்டிருக்கிறார்கள். துப்பாக்கிச்சூடு, கத்திக்குத்து, கொள்ளை, வழிப்பறி போன்ற பல விடயங்கள்ல இந்த இளைஞர்களுடைய ஆதிக்கம் இருக்கிறது. இது குறித்து லண்டன் மெட்ரோபாலிட்டன் போலீசார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரிய அளவிலான குற்றவாளிகள் இந்த மைனஸை உபயோகப்படுத்தி இந்த குற்றங்களை செய்விக்கிறார்களா போன்ற துணியில விசாரணைகளை நாங்க மேற்கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்படியான ஒரு தாக்குதலையும் இளைஞர்களை வைத்து நடத்துவதற்கு குறிப்பிட்ட குழுவினர் தயாராக இருப்பதை அறிந்த போலீசார் இந்த சம்பவங்கள்ல கைது செய்யப்படுற இளைஞர்கள் மீதும் முறையான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான தீர்மானத்தில் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதே நேரம் சவுத் போர்ட்டில் தாக்குதலுக்குள்ளான சிறுவர்கள் அனைவரும் வைத்தியசாலையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில 3 சிறுவர்கள் உயிரிழந்திருந்தார்கள். மேலதிகமாக பல சிறுவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த சிறுவர்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிட்டாங்க.
இருந்தாலும் அவர்களுக்கான மேலதிக சேவைகள், மேலதிக கேரை வந்து வீட்டிலேயே தாதியர் மூலம் வழங்குவதற்கு பிரித்தானியாவினுடைய அரசாங்கமும் NHSும் ஏற்பாடுகள் செய்திருக்கு அப்படின்றதையும் செய்திகள் வாயிலாக அறியக்கூடியதாக இருக்கிறது. இதே நேரம் UK முழுதும் சோசியல் மீடியா கண்காணிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. நீங்க சோசியல் மீடியாவில் சொல்ற விஷயங்கள், உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய தகவல்கள் அத்தனையுமே போலீசாரால கண்காணிக்கப்படுகிறது. வயலன்ஸ் அப்படின்றது நேரடியாக நீங்க போய் அடிக்கணும்ன்றது கிடையாது. நீங்க ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள்ல பிசிக்கலா கலந்துக்கணும் அப்படின்றது கிடையாது. சோசியல் மீடியாவில் நீங்க செய்யற உங்களுடைய ஆக்டிவிட்டிஸும் அதே அளவுல சம அளவுல பார்க்கப்படும் அப்படின்றத பிரித்தானிய போலீசார் கடந்த சில நாட்களாகவே வலிந்து திணித்து சொல்லிக் கொண்டிருக்காங்க. சோசியல் மீடியாவில் நீங்க வதந்திகளை பரப்புறதாக இருந்தாலும் அல்லது உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்றதாக இருந்தாலும் சட்டம் உங்கள் மேல் பாயும் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிடுறாங்க. மலேசியா, ஆஸ்திரேலியா, நைஜீரியாவை தொடர்ந்து கென்யா, UAE மற்றும் இந்திய நாடுகளும் பிரித்தானியாவுக்கு பயணம் செய்யும் அவர்களுடைய சிட்டிசன்களுக்கு முக்கிய அறிவித்தல்களை வழங்கியிருக்கிறார்கள். பிரித்தானியாவில் இப்போது பாதுகாப்பில்லாத ஒரு தன்மை நிலவுகிறது. அவர்களுடைய சிட்டிசன் போனார்களாக இருந்தால் ஏதாவது சிக்கலுக்கு முகம் கொடுத்தால் உடனடியாக அவர்களுடைய எம்பசியை தொடர்பு கொள்ளுமாறும் இந்த நாடுகளைச் சேர்ந்த UKயில் வசிக்கும் மக்களுக்கான விசேட அறிவித்தல்களையும் நாடுகள் வெளியிட்டிருக்கிறது. இதுவரை காலமும் பிரித்தானியா தான் எந்த ஒரு நாட்டில் அசம்பாவிதம் நடந்தாலோ ஏதாவது ஒரு நாட்டில் வந்து அமைதியின்மை ஏற்பட்டாலோ இந்த நாட்டுக்கு போகாதீங்க அப்படின்ற அட்வைசரியை வழங்கும். வரலாற்று முதல் தடவையாக பிரித்தானியா மேல மற்ற நாடுகள் ஒரு அட்வைசரி கொடுக்கிறத இப்போதான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சிட்டிசன்ஸ் அட்வைஸ் நிலையங்கள்ல இருக்கிற லாயர்ஸ் பிரதமர் கியர் ஸ்டாமரிடம் முக்கியமான ஒரு வேண்டுகோளை விடுக்கிறாங்க. சிட்டிசன்ஸ் அட்வைஸ் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். UK பொறுத்தவரையில இந்த குடியுரிமை பெறப்போபவர்கள் இல்ல குடியுரிமைக்காக விண்ணப்பிக்க காத்திருக்கிறவர்கள் இவர்களுக்கான ஆலோசனைகளை வழங்குகிற ஒரு மிக முக்கிய நிறுவனமாக இது செயற்பட்டு வரும். இந்த நிறுவனங்களும் டார்கெட் செய்யப்பட்டு அடிக்கப்படுகிறது. இது மக்களுக்கு சேவை செய்வதற்காக இயங்கும் ஒரு நிறுவனத்திற்கு மிகப்பெரிய ஒரு அபாயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பிரதமருக்கு பிரத்யேகமான கடிதத்தையும் இவர்கள் எழுதியிருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் இன்று இன்னும் ஒரு COBRA மீட்டிங் கூட்டப்பட இருக்கிறது. அதே நேரம் நாளைய தினம் 30 இடங்கள்ல தாக்குதல் நடத்தப்பட போகிறது என்பதையும் UKயினுடைய போலீசார் அறிவிக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பங்கள்ல வீட்டில் இருக்க வேண்டியதும் தேவையில்லாத பயணங்களை தவிர்த்து கொள்வதும் மிக முக்கியமானது அப்படின்றதையும் அறியக்கூடியதாக இருக்கிறது. பிரித்தானியா முழுவதும் வீதிகள் வெறிச்சோடி இருக்கிறது. வளமையான ஒரு பிஸியான சூழல் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலையும் பல ஊடகங்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொருவருடைய பாதுகாப்பையும் அவர்களை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்றதையும் சோசியல் மீடியாவில் என்ன விஷயங்கள் சொல்றீங்க அப்படின்றது குறித்தான ஒரு தெளிவை நீங்கள் பெற வேண்டும் அப்படின்றதையும் பிரித்தானிய அரசாங்கம் வலியுறுத்தி சொல்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.